காலால் படை இதை எப்படி பிரிக்கலாம்னா பிரித்தா பொருள் தரணும். கால் ப்ளஸ் ஆள் ப்ளஸ் படை அப்படின்னு பிரிக்கலாம். இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி தான். Welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Group 4ஓட இலக்கணத்தில் pritheluthuka தான் பார்க்க போகிறோம். இது மாதிரி 100 கொஸ்டின் போட்டிருக்கிறோம் பிரித்தெழுதுகல, part 1 part 1, இது வந்து part 3. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா இது போன்ற வீடியோவுக்கு மறக்காம இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே 100 கொஸ்டின் போட்டாச்சு. அந்த கொஸ்டினை போய் பார்த்துட்டு வாங்க. part 1 part 2 இருக்கும். இது 101வது கொஸ்டின், காலற்பறை. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இதை எப்படி பிரிக்கலாம்னா கால் ஆள் படை அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நலன் நெல்லாம் அப்படின்னா நலன் ப்ளஸ் எல்லாம் அப்படின்னு பிரிக்கலாம். 103வது கொஸ்டின், நிறைந்தரம் அப்படின்னா நிறைந்த ப்ளஸ் அறம் அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் 104வது கொஸ்டின், விளம்பரத்தாள்கள் அப்படின்னா விளம்பரம் ப்ளஸ் தாள்கள் அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 105வது கொஸ்டின், அழைப்பிதழ் அப்படின்னா அழைப்பு ப்ளஸ் இதழ் அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். விதை திருவிழா அப்படின்னா விதை ப்ளஸ் திருவிழான்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பொற்காசு, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். பொன் ப்ளஸ் காசு அப்படின்னு பிரிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் 108வது கொஸ்டின், கொடைத்திறன் அப்படின்னா கொடை ப்ளஸ் திறன் பிரிக்கலாம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. வளம் அதை, இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. வளம் ப்ளஸ் அதை அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 110வது கொஸ்டின், அறநெறி அப்படின்னா அறம் ப்ளஸ் நெறி அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கல்வன் அல்லன் அப்படின்னு இருக்குது. அப்படின்னா கல்வன் ப்ளஸ் அல்லன் அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. 112வது கொஸ்டின், செங்கோல் அப்படின்னா செம்மை ப்ளஸ் கோல்னு பிரிக்கலாம். நெக்ஸ்ட்டு 113வது கொஸ்டின், சொல் ஆடல் அப்படின்னா சொல் ப்ளஸ் ஆடல் அப்படின்னு பிரிக்கணும். பொழுதாற்று அப்படின்னா பொழுது ப்ளஸ் ஆற்றும் அப்படின்னு பிரிக்கணும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து 115வது கொஸ்டின், பாட்டிசைத்து அப்படின்னா பாட்டு ப்ளஸ் இசைத்து. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 116வது கொஸ்டின், அமுதென்று அப்படின்னா அமுது ப்ளஸ் என்று அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. செம்பயிர் அப்படின்னா செம்மை ப்ளஸ் பயிர் அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 118வது கொஸ்டின், செந்தமிழ் அப்படின்னா செம்மை ப்ளஸ் தமிழ். இது போன்ற கேள்வி அடிக்கடி கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியும் மறக்காம ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து 119வது கொஸ்டின், பொய் அகற்றும் அப்படின்னா பொய் ப்ளஸ் அகற்றும், அதான் ஆன்சர். இடப்புறம் அப்படின்னா இடது ப்ளஸ் புறம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சீர் இளமை அப்படின்னா சீர் ப்ளஸ் இளமை, ஆப்ஷன் ஏ கரெக்டு. வெண்குடைனா வெண்மை ப்ளஸ் குடை, அதான் ரைட்டு. பொற்கோட்டு அப்படின்னா பொன் ப்ளஸ் கோட்டு. 224 கொஸ்டின், நன்மாடங்கள் அப்படின்னா நன்மை ப்ளஸ் மாடங்கள். நிலத்தினிடையே அப்படின்னா நிலத்தின் ப்ளஸ் இடையே அப்படின்னு பிரிக்கலாம். நெக்ஸ்ட்டு 126வது கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. தட்ப வெப்பம் அப்படின்னா தட்பம் ப்ளஸ் வெப்பம் அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. வேதி உரங்கள் அப்படின்னா வேதி ப்ளஸ் உரங்கள் அப்படின்னு பிரிக்கலாம். கண்டறி அப்படின்னா கண்டு ப்ளஸ் அரின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஓய்வற அப்படின்னா ஓய்வு ப்ளஸ் அற அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 130வது கொஸ்டின், ஆழ்கடல் அப்படின்னா ஆழம் ப்ளஸ் கடல் அப்படின்னு பிரிக்கலாம். விண்வெளி அப்படின்னா விண் ப்ளஸ் வெளி, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 132வது கொஸ்டின், நின்றிருந்த அப்படின்னா நின்று ப்ளஸ் இருந்த, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அவ்வுருவம் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கலாம்னா ஆ ப்ளஸ் உருவம் அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இடமெல்லாம் அப்படின்னா இடம் ப்ளஸ் எல்லாம், ஆப்ஷன் பி கரெக்டு. மாசற அப்படின்னா மாசு ப்ளஸ் அற அப்படின்னு பிரிக்கலாம். இது அடிக்கடி கேட்கப்பட்ட கொஸ்டின். 136வது கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். கைப்பொருள் அப்படின்னா கை ப்ளஸ் பொருள் அப்படின்னு பிரிக்கலாம். பசி இன்றி அப்படின்னா பசி ப்ளஸ் இன்றி அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. 138வது கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். படிப்பறிவு அப்படின்னா படிப்பு ப்ளஸ் அறிவு அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நன்றி அறிதல் அப்படின்னா நன்றி ப்ளஸ் அறிதல்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பொறை உடைமை அப்படின்னா பொறை ப்ளஸ் உடைமை அப்படின்னு பிரிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். பாட்டிசைத்து அப்படின்னா பாட்டு ப்ளஸ் இசைத்து அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கண்ணுறங்கு அப்படின்னா கண் ப்ளஸ் உறங்கு அப்படின்னு அர்த்தம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. போகி பண்டிகைனா போகி ப்ளஸ் பண்டிகை அப்படின்னு பிரிக்கலாம். பொருள் உடைமை அப்படின்னா பொருள் ப்ளஸ் உடைமை அப்படின்னு பிரிக்கலாம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கல் எடுத்து அப்படின்னா கல் ப்ளஸ் எடுத்து அப்படின்னு ஆப்ஷன் பி தான் கரெக்டு. நெக்ஸ்ட்டு 146வது கொஸ்டின் வாங்க பார்க்கலாம். எந்த பொருள் பிரித்து எழுதினாலும் அதுக்கு பொருள் தரணும், அதான் ஆப்ஷன். நெக்ஸ்ட்டு வந்து 146வது கொஸ்டின், நான் நிலம் அப்படின்னா 4 ப்ளஸ் நிலம் அப்படின்னு பிரிக்கலாம். கதிர்ச்சுடர் அப்படின்னா கதிர் ப்ளஸ் சுடர் அப்படின்னு பிரிக்கலாம். மூச்சடக்கி அப்படின்னா மூச்சு ப்ளஸ் அடக்கி அப்படின்னு பிரிக்கலாம். மின்னணு அப்படின்னா மின் ப்ளஸ் அணு, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. விரிவடைந்த அப்படின்னா விரிவு ப்ளஸ் அடைந்த, ஆப்ஷன் சி தான் கரெக்டு. இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. இது மாதிரி ரெண்டு பார்ட் 1 பார்ட் 2 போட்டிருக்கிறேன், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. மொத்தம் 150 கொஸ்டின். நெக்ஸ்ட் டாப்பிக்கை வரிசையாக வர வீடியோவில் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.